ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் ரயில் பாலம் 545 கோடி ரூபாயில் கட்டப்பட்டு அனைத்து சோதனைகளும் முடிக்கப்பட்டு உள்ளன. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh சமீபத்தில் நேரில் சென்று ஆய்வு செய்து திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். அடுத்த மாதம் முதல் வாரத்தில் பிரதமர் மோடி இந்த பாலத்தை திறப்பார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறும்போது, சர்வதேச தரத்தில் கட்டப்பட்டுள்ள பாம்பன் புதிய பாலம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இந்த பாலத்தில் 75 கிலோமீட்டர் வேகத்திலும் நடுவில் 72 மீட்டர் நீளமுள்ள தூக்கு பாலத்தில் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் ரயில்களை இயக்க ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், நாட்டின் பல்வேறு இடங்களில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்பட்ட 22 விரைவு ரயில்கள் 2019ஆம் ஆண்டு மார்ச் முதல் மண்டபம் வரை மட்டுமே இயக்கப்படுவதாகவும், புதிய பாலம் பயன்பாட்டிற்கு வந்ததும் படிப்படியாக அனைத்து ரயில்களும் ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். பட்டாசு தீப்பெட்டி தொழிலுக்கு தமிழக அரசு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று சிவகாசியில் நடந்த தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் தமிழக அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் ரயில்வேக்கு 2.65 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழக ரயில் திட்டங்களுக்கு மட்டும் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கடந்த 2ஆம் தேதி தெரிவித்திருந்தார். ஆனால் எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி, திட்டங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய பிங்க் புக் எனப்படும் ரயில்வே புத்தகத்தை இன்னும் ரயில்வே துறை வெளியிடவில்லை என்று கூறப்படுகிறது. இது குறித்து ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டபோது, பட்ஜெட் முடிந்து 12 நாட்கள் கடந்தும் பிங்க் புக் வெளியிடப்படவில்லை. அது வந்தால் மட்டுமே அடுத்த கட்ட நிதி ஒதுக்கீடு விவரங்களை பார்த்து பணிகளை மேற்கொள்ள முடியும் என்றனர். ரயில்வே தொழிற்சங்க நிர்வாகிகள் இது குறித்து கூறும்போது, பிங்க் புக்கை உடனே வெளியிட்டால் நிதி விவரங்களை பார்த்து மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு சம்பந்தப்பட்ட மாநில எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவர். இதை தவிர்க்கவே தாமதம் செய்து வருவதாக கருதுகிறோம். லோக்சபா கூட்டத்தொடர் முடிந்துள்ளதால் ஓரிரு நாட்களில் பிங்க் புக் வெளியிட வாய்ப்புள்ளதாக தொழிற்சங்க நிர்வாகிகள் கூறியுள்ளனர். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் முறைகேடுகள் நடந்தால் ஆதாரத்துடன் தனது மொபைல் போனிற்கு புகாரை அனுப்பலாம் என்று தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநர் சண்முக சுந்தரம் அறிவித்துள்ளார். யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இல்லை. புகார் இருந்தால் தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநரின் 9445257000 என்ற மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் புகார்களை அளிக்கலாம் என்றும், புகார்களுக்கு ஆதாரமாக ஆவணங்கள் அல்லது வீடியோ இருந்தால் அவற்றையும் பதிவிடலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஊழல் குறித்த திமுக ஃபைல்ஸ் 3 விரைவில் வெளியாகப் போகிறது என்று பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் பேசியுள்ளார். மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான நிதி தரவில்லை என்று முதலமைச்சர் stalin கூறுகிறார். மத்தியில் இருந்து நிதி கிடைக்காமல் இருந்தால் இங்கு எப்படி ஆட்சி நடத்த முடியும்? சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு 43,000 கோடி ரூபாயை ஒரே தவணையில் வழங்கியுள்ளது. அந்த நிதி எங்கே? மயிலாடுதுறையில் 2 இளைஞர்கள் கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியதால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இது கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் இன்னும் கள்ளச்சாராய விற்பனை நடக்கிறது என்பதற்கு மயிலாடுதுறை சம்பவமே உதாரணம். போதைப்பொருள் விற்பனையும் தங்கு தடையின்றி உள்ளது. பள்ளி கல்லூரி வாசலில் அமோகமாக வியாபாரம் நடக்கிறது. போலீஸ் பெண் உயர் அதிகாரி ஒருவர் தன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று புகார் அளித்துள்ளார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணமா? வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தி கொடுக்கப்படும். ஊழல் குறித்த திமுக ஃபைல்ஸ் 3 விரைவில் வெளியாகும் என்றும் அமர் பிரசாத் ரெட்டி பேசியுள்ளார். போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்று 8 மாதங்களாகியும் பணி நியமனம் இல்லாததால் வரும் 21ஆம் தேதி குடும்பத்துடன் போராட்டம் நடத்த பட்டதாரி ஆசிரியர்கள் முடிவு செய்துள்ளனர். தமிழக அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அதன்படி 2012, 13, 2019ஆம் ஆண்டுகளில் ஆசிரியர் தேர்வு ஆணையம் வாயிலாக பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டன. இதற்கிடையில் 2018ஆம் ஆண்டில் தகுதி தேர்வு தேர்ச்சி மட்டும் போதாது, நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற வேண்டும் என்று அதிமுக அரசு அரசாணை வெளியிட்டது. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக நியமன தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியதுடன் தங்கள் ஆட்சி அமைந்தால் நியமன தேர்வை ரத்து செய்து அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அதிகம் இருப்பதால் நியமன தேர்வு நடத்துவதாக கூறி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டு 40,000 ஆசிரியர்களுக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி நியமன தேர்வை தற்போதைய திமுக அரசு நடத்தியது. அதில் தேர்வானோருக்கு மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. ஜூலையில் உத்தேச மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டு 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வானதாக அறிவிக்கப்பட்டது. உத்தேச தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டு 8 மாதங்களாகியும் இதுவரை கலந்தாய்வோ பணி நியமனமோ வழங்கவில்லை. எனவே தேர்வானவர்கள் பணி நியமனத்தை வலியுறுத்தி போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர்.